கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் வேதத்திலிருந்து தேவன் நம்முடைய ஜெபத்துக்கு எவ்வாறாக பதில் கொடுக்கிறார் என்பதை நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். முதலாவது, ஜெபம் என்றால் என்ன என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஜெபம் என்பது நான் தேவனிடத்தில் போய் என்னுடைய தேவைகளை எல்லாம் சொல்வது, அந்த தேவைகளை எல்லாம் அவரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்வது மாத்திரம் ஜெபம் என்று நாம் நினைக்கக்கூடாது. ஜெபம் என்றால் நாம் தேவனோடு பேசுகிறதற்கு ஒரு வழியாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சங்கீதக்காரன் இவ்வாறாக சொல்கிறார், ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் என்று. அப்போ ஜெபம் என்பது நான் தேவனோடு பேசுகிற எனக்கு ஒரு வழியாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே வேதம் சொல்கிறது, நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள் என்று. அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். நமக்குள்ள விசுவாசம் இருக்கிறது என்று நாம் சொல்வோம். ஆனாலும் நம்முடைய ஜெபத்துக்கு ஏன் இன்னும் பதில் வரல என்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளாக நிச்சயமாக இருக்கலாம். வேதத்தில் ஒரு சம்பவத்தை காண்பிக்க ஆசைப்படுகிறேன். இரண்டு மனிதர்கள் ஆலயத்தில் ஜெபிக்க போகிறார்கள். முதலாவது வந்து பரிசேயன், இரண்டாவது ஆயக்காரன். பரிசேயன் போய் தேவனை அறியாமலேயே அவன் அவனுடைய எல்லா காரியங்களையும் சொல்லி தேவனுக்கு நன்றி செலுத்துகிறவனாக இருக்கிறான். ஆனால் இரண்டாவதாக ஆயக்காரன் தேவனை அறிந்தவராய் இருக்கிறான். எப்படி அறிந்தவராய் இருக்கிறான்? பாவியாகிய ஒரு மனிதன் மேல் இந்த தேவன் கிருபையாய் இருப்பார் என்று அவன் அறிந்ததின் நிமித்தமாக அவன் ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுக்கிறான். ஆண்டவரே, பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும் என்று. அப்போ தேவன் சொல்கிறார், முதலாவதாக ஜெபித்த பரிசேயனுடைய ஜெபம் கேட்கப்படவில்லை, ஆனால் இரண்டாவதாக ஜெபித்த ஆயக்காரனுடைய ஜெபம் கேட்கப்படுகிறது, அவன் நீதிமானாகவும் மாறுகிறான் என்று. அப்போ நாம் தேவனை அறிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அதிக தேவையாக இருக்கிறது. இந்த தேவனை அறியாமல் நாம் எவ்வளவு நீண்ட நேரங்கள் நம்ம ஜெபம் பண்ணினாலும் நம்முடைய ஜெபத்துக்கு பிரயோஜனம் இருக்காது. ஆனால் இந்த தேவனுடைய சமூகத்தில் போய் அவரை நாம் அறிந்து, வேதத்தை வாசித்து, தியானித்து, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு நாம் அறிந்தவர்களாக ஒரு சிறிய ஜெபம் பண்ணினா கூட அந்த ஜெபத்திற்கு மிகப்பெரிய வல்லமை இருக்கிறது. அந்த ஜெபம் நிச்சயமாக கேட்கப்படுகிறதாக இருக்கும். பேதுரு இவ்வாறாக சொல்கிறார், தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவையும் அறிகிற அறிவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவுது. அப்போ இந்த தேவனையும் இயேசு கிறிஸ்துவையும் நம்ம எவ்வளவாக அறிகிறோமோ அவ்வளவாக நம்முடைய வாழ்க்கையில் கிருபையும் சமாதானமும் பெருகுகிறதாக இருக்கும். நம்முடைய தேவைகளும் அந்தந்த நேரங்களில் அது நிச்சயமாக சந்திக்கப்படுகிறதாக இருக்கும். அப்போ ரொம்ப அதிகமான தேவை என்னன்னா அந்த தேவனை நாம் அறிய வேண்டும் என்பதே. அப்போ இந்த வேதத்தை வாசிங்க, அதை தியானிங்க, ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்க. அவரை அறிய வேண்டும் என்கிற வாஞ்சைகளுக்குள்ளாக அதிகமாக நீங்கள் வருவீர்களானால் உங்களுடைய சிறிய ஜெபம் கூட தேவனிடத்திலிருந்து பதிலை கொண்டு வருகிறதாக இருக்கும். இதை நீங்கள் தியானிங்க, தேவ சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுங்க. இது நிச்சயமாக உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஒருவேளை இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னால் இதை மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.